ரணகள்ளி செடி மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மூலிகையாகும். இது சிறுநீரக கற்களை கரைக்கவும், மஞ்சள் காமாலை மற்றும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் பயன்படுகிறது. மேலும் காது வலி மற்றும் தோல் நோய்களுக்கும் இது மருந்தாக பயன்படுகிறது. ரணகள்ளி செடியின் பயன்கள். ரணகள்ளி இலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறும் என்று கூறப்படுகிறது. ரணகள்ளி இலை இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ரணகள்ளி இலையின் சாற்றை காதில் சில துளிகள் விட்டால் காது வலி குணமாகும். ரணகள்ளி இலைகளின் சாறு தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ரணகள்ளி இலைகளை அரைத்து வீக்கம் மற்றும் புண்களில் தடவினால் குணமாகும். ரணகள்ளி இலைகளை சாப்பிடுவதன் மூலம் வயிற்று வலி குணமாகும் என்று நம்பப்படுகிறது. ரணகள்ளி இலைகள் உடல் எடையை குறைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. ரணகள்ளி இலைகள் கல்லீரல், எலும்பு மற்றும் நுரையீரல் போன்ற உறுப்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் என்று கூறப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.